வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன். Newsfirst பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். யாழ் மாநகர சபையில் தொழில் புரியும் சுகாதார ஊழியர்கள் நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கிளிநொச்சி சுண்டிக்குளம் பகுதியில் எழுபத்தி இரண்டு கிலோகிராம் கேரளா கஞ்சாவுடன் இருவர் கைது. நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் வேளைகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நிக்கரகுவா ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவிப்பு. யாழ் மாநகர சபை சபையில் அமைய நடவடிக்கையின் அடிப்படையில் தொழில் புரியும் சுகாதார ஊழியர்கள் நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
நூற்றி இருபத்தி ஏழு சுகாதார ஊழியர்கள் இன்று காலை முதல் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருவதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். தங்களுக்கான நிரந்தர நியமனம் வழங்கப்படும் வரை இந்த பணி பகிஷ்கரிப்பு தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என சுகாதார ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் தற்காலிக ஊழியர்களாகத்தான் இன்று இந்த நிரந்தர நியமனத்துக்காக வேண்டி நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நிரந்தர நியமனம் கொடுத்தவர்கள், அதற்கு பிறகு எங்களுக்கு நியமனம் வழங்கப்படவில்லை. இவ்வளவு தற்காலிக ஊழியர்கள் இருந்தும் எங்களுக்கு நிரந்தரமான நியமனம் வழங்கப்படவில்லை என்று எங்களுக்கு சற்று கவலையாக இருக்கின்றது.
இங்கே மாநகர சபையில் தற்காலிக தொழிலாளராக நூற்றி இருபத்தேழு பேர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான நிரந்தர நியமனம் இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. அதை பெற்றுக் கொடுக்கறதுக்கு ஒழுங்கு செய்யணும்னு சொல்லித்தான் நாங்கள் கடந்த காலங்களில் இருந்து சம்பந்தப்பட்ட அதிகாரியோட இது சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம். அஞ்சாம் மாசமும் இப்படித்தான் இதே மாதிரி பணி புறக்கணிப்பு போராட்டம் மேற்கொண்டு இருந்தோம். செய்து மாகாண சபை உள்ளவைய வந்து இந்த பணி புறக்கணிப்பை கைவிட சொல்லியும் தாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை ஒரு மாத காலத்துக்குள்ள பெற்றுத்தரதான் எங்களுக்கு சொல்லி நாங்கள் அந்த பணி புறக்கணிப்பை கைவிட்டோம். அவங்களுக்கு கூடிய விரைவில் இதை பெற்றுக் கொடுக்கறதுக்கு உரிய அதிகாரி மாதிரி கவனத்தில் கொண்டு அவங்களுக்கு நிரந்தர நியமனம் பெற்றுக் கொடுக்கறதுக்கு ஒழுங்கு செய்ய வேணும் என்று தொழிற்சங்கம் சார்பாக, வடபிராந்திய ஐக்கிய தொழிற்சங்கம் சார்பாகவும் தொழிலாளி சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
தமது தொழிற்சங்க நடவடிக்கையால் சுமார் இருபத்தையாயிரம் தொழில் வழக்குகள் தாமதம் தாமதமடைந்துள்ளதாக அரச சேவை தொழில் உத்தியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அமைச்சரவையினூடாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட தீர்வுகளை அதிகாரிகள் நடைமுறைப்படுத்தாமையால் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக அரசு சேவை தொழில் உத்தியோகஸ்தர் சங்கத்தின் தலைவர் இரேஷ் சிந்தக கமகே குறிப்பிட்டுள்ளார். தொழிற்சங்க நடவடிக்கையும் நாராயண்பேட்டை சந்தியில் முன்னெடுக்கப்படும் சத்தியாகிரக போராட்டமும் ஆறாவது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நான்கு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அரசு சேவை தொழில் உத்தியோகஸ்தர்கள் சங்கம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிற்கு கடத்தப்படவிருந்த ஐந்து கிலோகிராம் தங்கத்துடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தலைமன்னாருக்கு மேற்கு கடற்பரப்பில் சந்தேக நபர்கள் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. மன்னார் மற்றும் சிலாவத்துறை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து மீன்பிடி வலைகளும் படகொன்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட தங்கத்துடன் சந்தேக நபர்களும் யாழ்ப்பாணத்தில் உள்ள சுங்க பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை குறிப்பிட்டுள்ளது.
கிளிநொச்சி சுண்டிக்குளம் பகுதியில் எழுபத்தி இரண்டு கிலோகிராம் கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இன்று அதிகாலை ஐந்து பதினைந்து அளவில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பை அடுத்து கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. எனினும் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை என போலீசார் குறிப்பிட்டனர். கடல் மார்க்கமாக படகுன்றினூடாக கேரளா கஞ்சா கொண்டுவரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தர்மபுரம் போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை சம்மாந்துறை நைனாக்காடு பகுதியில் அனுமதி பத்திரமின்றி மணல் அகழ்வில் ஈடுபட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பை அடுத்து சந்தேக நபர்கள் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். மணல் அகழ்விற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக சம்மாந்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
காலி இமதுவ பகுதியில் வீடொன்றின் மீது மண்மேடு ஒன்று இடிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் குறித்த வீட்டிற்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. மண்மேடு இடிந்து விழும் சந்தர்ப்பத்தில் கையடக்க தொலைபேசியில் பதிவான காட்சி எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது.
இமதும பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் மேலும் ஐந்து வீடுகள் சேதமடைந்துள்ளன. பட்டகொட மலைத்தொடரை அண்மித்த பகுதிகளில் மண் சரிவு அபாயம் நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இமதும அக்குரச பிரதான வீதியில் பல இடங்களில் மண்மேடுகள் சரிந்து விழுவதனால் இந்த வீதியுடனான போக்குவரத்துக்கும் தடை ஏற்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
யாழ் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் இரணைமடு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய ஐந்து சந்தேக நபர்களின் விளக்கமறியல் மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் பத்தாம் தேதி விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா உத்தரவிட்டுள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் திருட்டு சம்பவம் ஒன்று தொடர்பில் சுன்னாகம் போலீசாரால் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் ஒருவர் போலீஸ் நிலையத்திலிருந்து தப்பிச் சென்ற நிலையில் இரணைமடு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். சம்பவம் இடம்பெற்ற போது சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய எட்டு போலீசாருக்கு எதிராக யாழ் மேல் நீதிமன்றத்தில் பிரிதொரு வழக்கு தொடரப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் வேளைகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டில் நிலவும் வானிலை தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் வானிலை அதிகாரி சூரியகுமார்.
கடந்த சில நாட்களாக இலங்கையில் நிலவி வந்த மழை கொண்ட காலநிலையானது இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்த போதிலும் தெற்கு, மேற்கு, வடமத்திய சப்ரகமுவ மாகாணங்களின் சில பகுதிகளில் இடையிடையே சற்று மழை காணப்படும். மேற்கு, சப்ரகமுவ, தெற்கு, மத்திய மாகாணங்களின் சில பகுதிகளில் அதிகாலை வேளை மூடு காணப்படும். நாட்டின் ஏனைய சில பகுதிகளில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் புத்தளம் முதல் கொழும்பு காலியூடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தாத்துக்கு இருபது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் தென் மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது காலி முதல் அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தாத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசுவதன் காரணத்தினால் இந்த கடல் பிராந்தியங்கள் இடையிடையே சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும்.
இறால் வளர்ப்புக்கு பிரசித்தி பெற்ற மாவட்டமான புத்தளம் மாவட்டத்தில் தற்போது இறால் பண்ணைகள் மூடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இறால் பண்ணைகளில் இறால்கள் ஒரு வகையான நோய் தாக்கம் காரணமாக இறப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இறால் பண்ணைகளில் சேகரிக்கப்பட்டு வளர்க்கப்படும் இறால் குஞ்சுகள் சுமார் நான்கு மாதம் வரை வளர வேண்டும். ஆனால் நோய் காரணமாக ஒன்று அல்லது இரண்டு மாதங்களில் அவை இறந்து விடுவதாக இறால் பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
மாவட்டத்தில் நாங்கள் இறால் வளர்க்குறோம். இறால் வந்து இப்போ நோயாக கிடக்குது. எல்லா இடத்துலையும் நோய். அதுக்கு கவனிப்பார் யாரும் இல்லை. நாங்கள் வங்கியிலையும் அங்கேயும் இங்கேயும் கடன் எடுத்து செய்கிறது, லட்சம் கோடிக்கணக்கில் செலவழித்து செய்கிறோம். செஞ்சதுக்கு எந்த பலனும் இல்லை.
மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடம். இந்த நோய் காரணத்தினால் இறால் பண்ணைகள் மூடப்படுகிறது. இறால் வளர்ப்பின் காரணமாக இளைஞருக்கு தொழில் வாய்ப்பும் இல்லாமல் போகின்றது. அதனால் இதற்குரிய அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு முடிவை பெற்று தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டு.
இந்த விடயம் தொடர்பாக புத்தளம் மாவட்ட நீரியல் வளத்துறை அலுவலக பணிப்பாளரிடம் Newsfirst வினவியது. பண்ணையை அமைப்பதற்கு சேகரிக்கப்படும் நீரில் குளோரினின் அளவு அதிகரித்தமையினால்தான் இவ்வாறு பண்ணையை அமைப்பதற்கு சேகரிக்கப்படும் நீரில் குளோரினின் அளவு அதிகரித்தமையினால்தான் இவ்வாறு இறால்கள் இறப்பதாகவும் இவ்விடயம் குறித்து தாம் நடவடிக்கை எடுப்பதாகவும் தொடர்ந்தும் இந்த பிரச்சினை நீடித்தால் அது குறித்து நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் சக்தி டிவியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.